சொந்தங்கள் அதிகபட்சம் என்ன பேசுவாங்க தெரியுமா? அஞ்சு விஷயத்துக்குள்ள அவங்க பேச்சை அடக்கிடலாம். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, பிள்ளைய கட்டி கொடுத்துட்டாங்களா கொடுக்கலையா, புள்ள பிறந்துருச்சா பிறக்கலையா, இருக்காரா போயிட்டாரா, எரிச்சாங்களா புதைச்சாங்களா, இந்த அஞ்சு கேள்விக்குள்ள சொந்தத்தோட மொத்த பேச்சையும் அடக்கிடலாம். ஆனா எங்களுடைய நண்பர்களுடைய பேச்சு அப்படியா? நீங்க பாருங்க, ஒரு பத்திரிகை நெருங்கிய தாய்மாமனா இருந்தா கூட பத்திரிகையில் பெயர் போடவில்லை என்றால் திருமணத்திற்கு வரமாட்டேன்னு சொல்லுவாரு. ஆனா பத்திரிகையே கொடுக்கலைனாலும் என் நண்பன் முதல் நாள் வந்து எங்களுக்காக நிப்பான்னு சொன்னா அதுதாங்க நட்பினுடைய பெருமை. சார், நீங்க காதல், நீங்க வந்து ஒரு நடுவர்
பத்தி பத்திரிக்கையில பேரை சின்னதா போட்டேன்ட்டு ஒரு மணி நேரம் கலகம் பண்ணியிருக்கான் திரு கல்யாணத்துல. அப்பளம் வைக்கலன்ட்டு அருவாள் எடுத்து வெட்டியிருக்காங்க ஒரு ஊர்ல. அப்பளம் எனக்கு வைக்காம போயிட்டான் அப்படின்னு அருவாள் எடுத்து வெட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காங்க. யாருன்னு பார்த்தா அந்த பொண்ணோட சித்தப்பேன்.
பாத்தீங்களா? நடுவர் அவர்களே, நீங்க ஒரு அருமையான நடுவர், காதல் பாடல்களை அருமையா பாடுறீங்க, அதை ரசிக்காம பாட முடியாது. நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
ஏயா மேடையில் வச்சு கேட்குற கேள்வி அது. காதலிச்சிருக்கேன், காதல் பண்ணியிருக்கேன்.
இப்ப நானும் ஒரு காதலிச்சேங்க. ஆனா என் காதல் காதலர் தினத்தன்னைக்கே கலந்து போயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு. என்ன காரணம் தெரியுங்களா? நான் காதலர் தினத்தன்னைக்கு என் காதலியை பார்த்து கேட்டேன், அன்பே நம்ம காதலிக்கிறோம், நீ என்ன நம்பிக்கையில என்னை காதலிக்கிற அப்படின்னு கேட்டேன். எப்பவுமே பொண்ணுங்க முதல்ல சொல்ல மாட்டாங்க, நீ சொல்லு அப்படின்னு நம்மளை சொல்ல சொல்லுவாங்க. நான் சொன்னேன், என் நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க நம்மளை சேர்த்து வைப்பாங்கன்ற நம்பிக்கையில நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுச்சு, என் சொந்தக்காரங்களா இருக்காங்க, எப்படியும் காதலை பிரிச்சு விட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில நான் காதலிக்கிறேன்னு சொல்லுது. சார், என்ன சார் சொந்தங்கள் இருக்கு எங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கு? ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க, அழகான ஒரு கவிதை இருக்குது. நான் ஏழை சிறுவன் தான், என்னுடைய சொந்த அத்தை வீட்டிற்கு சென்றேன். அங்கே வந்தவர்கள் இந்த சிறுவன் யார் என்று கேட்டார்கள். என் அத்தை சொன்னால் இவன் தூரத்து சொந்தம் என்று. நான் ஏழை சிறுவன் தான், என் நண்பனுடைய வீட்டிற்கு சென்றேன். அங்கே உள்ளவர்கள் என் நண்பன் தாயிடத்தில் கேட்டார்கள், யார் இந்த சிறுவன் என்று. என் நண்பனின் தாய் சொன்னார், இவர் எனக்கு இன்னொரு மகன் என்று. நட்பு கொடுக்கிற இந்த உறவை எப்படி சார் மறுக்க முடியும் நீங்க?
வந்தா யாரை கூப்பிட்டு அழுகுறான் சொல்லுங்க? ஆப்ரேஷன் பண்ணி ஒருத்தனை படுக்க போட்டிருக்காங்க. யாராவது அவன் ஃப்ரெண்டு பேரை சொல்லி கத்திருக்கானே இது வரைக்கும்? சதீஷே சதீஷே சதீஷே, ஏய் டே பெரியசாமி, கிடையாது. அம்மா அம்மா அம்மா. அந்த ஒரு வார்த்தைக்கு அந்த வலியை குறைக்கும் ஆற்றல் அந்த அம்மாங்கிற ஒரு சொல்லுக்கு உண்டு. வலியெல்லாம் சரியாகி கியூர் ஆனோன்னா ஒரு வா ஒரு வார்த்தை விடுவோம் பார்த்தீங்களா? வலி மாத்திரை சாப்பிட்டு குறைஞ்சிருச்சு அப்பா அப்படிமா.
வலி வரும்பொழுது அம்மா என்றும் வலி தீர்ந்த பின் அப்பா என்றும் அழைக்கிறோம்னா இந்த ரெண்டு நிலைகளையும் நம்மோடு வாழ்வது உறவுகள் தானே, வேற என்ன? எங்கேயோ இருந்து நம்ம வீட்டில் வந்து பிச்சை கேட்கிறவன் கூட என்னன்னு சொல்லி கேட்கிறான், என் உயிர் நண்பனே பசியோடு வந்திருக்கிறேன், எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு யாராவது நண்பன் பேரை சொல்லி கேட்கிறானா? அம்மா தாயே, அந்த அம்மா பெத்த தாயா இல்லை சின்னம்மாவா பெரியம்மாவா? அம்மா தாயேன்னு கூப்பிடுறான்னா என்ன அர்த்தம்னா அந்த உறவு என்ற அந்த சொல்லுக்கே இவ்வளவு பெரிய பவர் இருக்கு. நான் சின்ன பையனா இருக்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அப்போ வந்து ஜவஹர்லால் நேரு திண்டுக்கலுக்கு வந்திருக்கார். அந்த ஜவஹர்லால் நேரு திண்டுக்கலுக்கு வந்திருக்கார் பிரதமர். எங்க திண்டுக்கல்ல ரவுண்ட் ரோட்ல நடுவுல மேடை போட்டிருக்காங்க, கட்டுக்கடங்காத கூட்டம். எங்க அப்பா என்னை அந்த நிகழ்ச்சி கூட்டி போயிருக்காரு. ஜவஹர்லால் நேரு பிரதமர் வந்திருக்காரு, வாடா உன்னை பார்க்க கூட்டு போறேன்ட்டு கீழே வச்சு இப்படி காட்டுறாரு, அந்த நேருன்னு. எனக்கு தெரியல. உடனே எங்க அப்பா தோள் மேல தூக்கி வச்சுட்டு அந்த சிவப்பா வெள்ளை தொப்பி போட்டு உட்காந்துருக்காரு பார், அவர் தான் நேரு. பக்கத்துல வளர்ந்து கனகரேன்னு இருக்கார் பார், பெரிய முழுக்க சட்டை போட்டு, அவர் தாண்டா காமராஜர் அப்படின்னு இப்படியே பார்க்குறேன். காமராஜ் ஐயாவா? அந்த பக்கத்துல இருக்கார்ல அவர் தான் சி சுப்பிரமணியம். இன்னொருத்தர் ரொம்ப கருப்பா பக்கத்துல இருக்கார்ல அவர் தாண்டா நம்ம தெருவுக்கு பக்கத்துல கக்கன் நகர்னு ஒரு தெரு இருக்கே, அந்த தெருவுக்கு பேர் வச்ச கக்கன்கிற அமைச்சர்ரா அப்படின்னு எங்க அப்பா தோல்ல வச்சு இப்படியே காட்டுறார். அந்த பெரிய ஆட்களையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நேரு அதுக்கப்புறம் ஒரு லாரியில நிறைய அவருக்கு போட்ட மாலையெல்லாம் போட்டு அது மேல நேரு உட்காந்துக்கிட்டு மாலையெல்லாம் அப்படி தூக்கி போட்டுக்கிட்டே வர்றாரு நேரு அந்த ரவுண்ட் ரோட்டை சுத்தி. எங்க அப்பா டே இந்த மாலையை தூக்கி போட்டு நேரு வர்றாரான்ட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடுறாரு. எதுக்கு தெரியுமா? நேரு தூக்கி போடுற மாலை என் பிள்ளை கழுத்துல உழுகாதா அப்படின்ட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் எங்க அப்பா அல்லாடி அந்த நேரு கையில இருக்கிற மாலை என் தோள் மேல வந்து உளுந்தோன்ன எங்க அப்பா அடைஞ்ச சந்தோஷம், பிரதமர் தூக்கி போட்ட மாலை உன் நெஞ்சில விழுந்திருக்குடா, என் புள்ள பெரிய ஆளா வருவான்டான்னு சொல்லி அந்த மாலை விழுந்த அந்த நேரத்தை மகிழ்ச்சியாக அனுபவித்த என் தந்தை இல்லாட்டி லியோன் இந்த இடத்துல நடுவரா பேச முடியுமா? ஆனா நண்பர்கள்லாம் இப்ப நீங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்க தான். ஒரு சில பேருக்கு இந்த குடிப்பழக்கம் இருக்கு, ட்ரிங்க்ஸ் ஹேபிட். அதை பழக்கி விட்டது யாருன்னு மனசுல கை வச்சு சொல்லுங்க. உங்க அப்பாவா, உங்க அம்மாவா, இல்லை உன் கூட பிறந்த பிரதரா, இல்லை தாய் மாமாவா? கிடையாது, ஃப்ரெண்ட்ஸு தான். அவன் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டான். இந்த பழக்கம் இல்லாதவன் அந்த கூட்டத்தில் இருப்பேன், அவனை விட மாட்டாங்க. மாப்பிள்ளை கொஞ்சம் அப்படின்னா வேணாண்டா டே, வேணாண்டா எனக்கு சேராதுடா டே. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எப்படி சேராதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? சாப்பிட்றா. வேணாண்டா டே எனக்கு வாமிட் வரும். ஃபாரின்ரா ஒன்றும் செய்யாது. ஃபாரின்ல மூட்டை பூச்சி மருந்து வாங்கி குடிச்சா ஒன்றும் செய்யாதா? எல்லாம் ஒன்று தான். இவன் ஏற்றி விடுறான், ஃபாரின்ரா ஒன்றும் செய்யாது அப்படின்னு வாட்டரை ஊற்றி கையில் கொடுத்து வாயில ஊற்றிட்டாங்க. வாமிட் வருது வாமிட் வருதுங்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான் ஒரு வாக்கியம், வாமிட் வந்துருச்சுல்ல உனக்கு ஒத்துக்கிருச்சுன்னு அர்த்தம். நான் முத முதல்ல சாப்பிடும்போது எனக்கு இதே மாதிரி தான் வாந்தி வந்துச்சு. இப்போ எனக்கு வருதான்னு பாரு. கெடுத்துவிட்டானா ஒருத்தனை. ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா சொல்லி கொடுத்தான்ல அவன் திருந்திட்டான். இந்த ட்ரைனிங் எடுத்தவன் வேட்டி அவுத்து போட்டு சாக்கடையில் கிடக்கிறேன். இந்த கெடுதலை உண்டு பண்ணது யாரு? இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள், தம் அடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, இந்த போதை பழக்கங்கள்லாம் நண்பர்களால் தான் வருது. உறவினர்கள் யாராவது இதை கற்றுக் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லணும் அருமை தம்பி ஹரிபாலகிருஷ்ணன் நண்பர்களே என்ற அணிக்கு இளமை துடிப்போடு தன் கருத்துக்களை வழங்க வருகிறார். வாப்பா, எல்லாம் உன் வயசுக்காரங்களா கைதட்டுறாங்க பாரு, நம்பால் ஒருத்தன் பேசுறான்டா அப்படின்னு.
அதுதான் நடுவர் அவர்களே, பார்த்த உடனே காதலை விட பவரானது பார்த்த உடனே வரக்கூடிய நட்புக்கான பவர் நடுவர் அவர்களே. வந்தவரை நட்புறவோடு கொண்டாடுகின்ற ஊர்களின் பெயர்களை எழுதினால் முதல் பேரை திருவள்ளூருக்கு எழுதுங்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு பெருமை வாய்ந்த கவனிப்பை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய திருவள்ளூர் மண்ணுக்கு நட்புறவோடு என்னுடைய வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, உறவு உறவுன்னு பேசிட்டு போறாங்க. ஒரு உண்மையை தெரிஞ்சுக்குங்க, ஒரு உறவு எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு எவ்வளவு செருப்படியை கொடுக்குது தெரியுமா? ஏடா வந்தோடனே செருப்படியை சொல்றானே நினைக்காதீங்க. காலேஜ் படிக்கும் போது அரியர் வச்சிருக்கியேன்னு ஒரு செருப்படி, அரியரை கிளியர் பண்ணா வேலை கிடைக்கலையேன்னு ஒரு செருப்படி, வேலை வாங்கிட்டோம்னா இதெல்லாம் ஒரு சம்பளமான ஒரு செருப்படி, சம்பளம் நிறைய சம்பாரிச்சோம்னா வீடு வாச கட்டலையான்னு ஒரு செருப்படி, வீட்டை கட்டினோம்னா லோன் அடைக்கலையான்னு ஒரு செருப்படி, லோன் அடைச்சோம்னா உனக்கெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகலையேன்னு ஒரு செருப்படி, கல்யாணம் மட்டும் பண்ணிட்ட மவனை காலம் பூரா செருப்படின்னு செருப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான உறவுனா அது இவங்களுடைய உறவு தான் நடுவர் அவர்களே. அதுல அண்ணன் வந்து எவ்வளவு அழகா சொன்னாங்க, தாய் மாமன் மடியில உட்கார வச்சு நாங்க காது குத்துறோம். ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நாளா எனக்கு என் கூட பிறந்தது மூணு அக்கா, என்னையத்தான் அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் உட்கார வச்சு தாய் மாமன் காது குத்துறாங்க.
உண்மையிலே ரொம்ப கொடுமைக்கார மனுஷன் நீதாயா. அந்த மூணு அக்காளுக்கும் மாமஞ்சேரி செய்யறதுக்குள்ள விட்டு போயிடும் உனக்கு.
தாய் மாமன் மடியில வச்சு காது குத்துறாங்களே பெருமையா?
காதலையும் கழுத்துலையும் பவுனு போடணும். போடாம சும்மா விட்டோம்னா வெறும் பய மடியிலையா உட்காந்து காது குத்துறோன்ற சொல்லக்கூடியது உங்களுடைய உறவு. ஆனா எங்களுடைய நட்பு அப்படியா சார்? உறவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா பணம் கேட்டு பாருங்க, அந்த உறவு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். பணம் போய் கேட்டு பாருங்க. நான் கூட நான் சொன்னேன் இனியவன் நட்பை பத்தி அருமையா பேசினேன். விருதுநகர் புத்தக திருவிழாவுல இதே தலைப்பு நட்பை பத்தி அவர் பேசினார். நான் சொன்னேன், நட்பை பத்தி அவ்வளவு அருமையா பேசுனீங்கன்னே, உறவை கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டீங்கன்னே. திருவள்ளூர் வந்த உடனே என்னண்ணே நீங்க உறவு பேச போயிட்டீங்க, இங்க நட்புன்னு எங்களை பேச விட்டீங்கன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு காரணம் இருக்கு தம்பின்னார். என்னண்ணே காரணம்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, அங்க பேசுறேன்னா அங்க உண்மையை பேசுனேன், இங்க நான் உண்மையை பேச முடியாது. ஏன்னு நான் பொண்ணு எடுத்தது திருவள்ளூர்ல, என் மாமியார் ஊரு திருவள்ளூர். இங்க வந்து சொந்தக்காரன்லாம் மோசம்னு பேசுனா அங்க போன போட்டு சொல்லி விட்டுருவாங்க, எனக்கு கஞ்சி தண்ணி கிடைக்காது தம்பின்னு சொன்னார். பாவம் அவர் நிலைமையை புரிஞ்சுட்டு நான் பேசுறேன்.
ஏதோ மா மாசத்துக்கு ஒரு நாள் வந்தா கஞ்சி கிஞ்சி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, அதையும் கெடுத்துற போகுது அப்படின்ட்டு சம்பந்தம் பண்ண ஊர், அதாவது பொண்ணு கட்டின ஊர்ல அணி மாறிட்டார்.
நடுவர் அவர்களே, நீங்க பாருங்க, ஒவ்வொரு மனைவியும் எப்படி இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம் தெரியுமா? எங்க இனியவனே சொன்னார், சார் வீட்டுக்கு டென்ஷனோட போனா நம்மளை கூலா வச்சுக்கிற மாதிரி ஒரு மனைவியை தான் எதிர்பார்ப்போம். ஆனா நம்ம கூலா போனா கூட டென்ஷன் பண்ற மாதிரி மனைவியா தானே வந்து அமைதுன்றதுக்கு நான் கேட்டேன். அண்ணி அண்ணி வந்து என்கிட்ட ஒரு நாள் சொன்னாங்கண்ணே, எனக்கு வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இனியவன் மாதிரி எனக்கு ஒரு ஹஸ்பண்ட் அமையணும்னு சொன்னாங்க. நான் பெருமையா சொன்னேன். நீங்க போய் கோவில்ல வேண்டுவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, எனக்கு இனிமே ஒரு ஜென்மமே வேண்டான்னு நான் வேண்டேன் தம்பி அப்படி. சார், இவ்வ உறவுகளை பத்தி நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, ஒரு விஷயம் நான் சொல்றேன். சொந்தங்கள் அதிகபட்சம் என்ன பேசுவாங்க தெரியுமா? அஞ்சு விஷயத்துக்குள்ள அவங்க பேச்ச அடக்கிடலாம். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, பிள்ளைய கட்டி கொடுத்துட்டாங்களா கொடுக்கலையா, பிள்ளை பிறந்துருச்சா பிறக்கலையா, இருக்காரா போயிட்டாரா, எரிச்சாங்களா புதைச்சாங்களா, இந்த அஞ்சு கேள்விக்குள்ள சொந்தத்தோட மொத்த பேச்சையும் அடக்கிடலாம். ஆனா எங்களுடைய நண்பர்களுடைய பேச்சு அப்படியா? நீங்க பாருங்க, ஒரு பத்திரிகை நெருங்கிய தாய்மாமனா இருந்தா கூட பத்திரிகையில் பெயர் போடவில்லை என்றால் திருமணத்திற்கு வரமாட்டேன்னு சொல்லுவாரு. ஆனா பத்திரிகையே கொடுக்கலைனாலும் என் நண்பன் முதல் நாள் வந்து எங்களுக்காக நிப்பான்னு சொன்னா அதுதாங்க நட்பினுடைய பெருமை. சார், நீங்க காதல், நீங்க வந்து ஒரு நடுவர்
பத்தி பத்திரிக்கையில பேரை சின்னதா போட்டேன்ட்டு ஒரு மணி நேரம் கலகம் பண்ணியிருக்கான் திரு கல்யாணத்துல. அப்பளம் வைக்கலன்ட்டு அருவாள் எடுத்து வெட்டியிருக்கான் ஒரு ஊர்ல. அப்பளம் எனக்கு வைக்காம போயிட்டான் அப்படின்னு அருவாள் எடுத்து வெட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காங்க. யாருன்னு பார்த்தா அந்த பொண்ணோட சித்தப்பேன்.
பாத்தீங்களா? நடுவர் அவர்களே, நீங்க ஒரு அருமையான நடுவர், காதல் பாடல்களை அருமையா பாடுறீங்க, அதை ரசிக்காம பாட முடியாது. நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
ஏயா மேடையில் வச்சு கேட்குற கேள்வி அது.
காதலிச்சிருக்கேன், காதல் பண்ணியிருக்கேன்.
இப்ப நானும் ஒரு காதலிச்சேங்க. ஆனா என் காதல் காதலர் தினத்தன்னைக்கே கலண்டு போயிருச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு. என்ன காரணம் தெரியுங்களா? நான் காதலர் தினத்தன்னைக்கு என் காதலியை பார்த்து கேட்டேன், அன்பே நம்ம காதலிக்கிறோம், நீ என்ன நம்பிக்கையில என்னை காதலிக்கிற அப்படின்னு கேட்டேன். எப்பவுமே பொண்ணுங்க முதல்ல சொல்ல மாட்டாங்க, நீ சொல்லு அப்படின்னு நம்மளை சொல்ல சொல்லுவாங்க. நான் சொன்னேன், என் நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்க நம்மளை சேர்த்து வைப்பாங்கன்ற நம்பிக்கையில நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுச்சு, என் சொந்தக்காரங்களா இருக்காங்க, எப்படியும் காதலை பிரிச்சு விட்டுருவாங்கன்ற நம்பிக்கையில நான் காதலிக்கிறேன்னு சொல்லுது. சார் என்ன சார் சொந்தங்கள் இருக்கு எங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கு? ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க, அழகான ஒரு கவிதை இருக்குது. நான் ஏழை சிறுவன் தான், என்னுடைய சொந்த அத்தை வீட்டிற்கு சென்றேன். அங்கே வந்தவர்கள் இந்த சிறுவன் யார் என்று கேட்டார்கள். என் அத்தை சொன்னால் இவன் தூரத்து சொந்தம் என்று. நான் ஏழை சிறுவன் தான், என் நண்பனுடைய வீட்டிற்கு சென்றேன். அங்கே உள்ளவர்கள் என் நண்பன் தாயிடத்தில் கேட்டார்கள், யார் இந்த சிறுவன் என்று. என் நண்பனின் தாய் சொன்னார், இவர் எனக்கு இன்னொரு மகன் என்று. நட்பு கொடுக்கிற இந்த உறவை எப்படி சார் மறுக்க முடியும் நீங்க? சார் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க, நீங்க ஒரு ஆசிரியர், ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் கேட்கிறார் ஒரு ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து, இந்த ஒரு ரொட்டி துண்டத்தை உனக்கு கொடுத்தா நீ எப்படா சாப்பிடுவ, எப்படி சாப்பிட்டாடா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னா, இந்த ரொட்டி துண்டத்தை பால்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த ரொட்டி துண்டத்தை தேன்ல நினைச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும், இந்த ரொட்டி துண்டத்தை பிச்சு பிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஒரே ஒரு பையன் மட்டும் வந்து சொன்னா, இந்த ரொட்டி துண்டத்தை என் நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னா, பகிர்ந்து சாப்பிடுகின்ற உறவை உணர்வை முதல்ல கொடுப்பது நட்பு தானேங்க. சார் ஒரு விஷயம் பாருங்க, அவர் சொன்னாரு, ஹாஸ்பிட்டல்ல அடிபட்டுட்டா அப்பா அழுதுகிட்டே வருவாராம். நீங்க புரிஞ்சுக்குங்க, ஹாஸ்பிட்டல்ல நான் தவறுதல அடிபட்டு விழுந்துட்டேன்னு வைங்களேன், அழுதுகிட்டே அப்பா வருவாரு. அம்மா என்னடா இப்படி பண்ணிட்டேன்னு புலம்பிக்கிட்டே வருவாங்க. சொந்தக்காரங்க இவன் எப்படி ஒரு நாள் விழ போறான்னு ஏசிக்கிட்டே வருவாங்க. ரத்தம் கொடுக்க என் நண்பன் தான் சார் வரணும், என் உயிரை காப்பாற்ற நண்பன் தான் வருவான். அதனால தான் சொன்னாங்க, நண்பர்கள் ரத்தம் போன்றவர்கள். ஏன் தெரியுமா? அப்பா மூளை மாதிரி, அம்மா மூச்சு மாதிரி, காதலி இதயம் மாதிரி, நண்பன் ரத்தம் மாதிரி. எனக்கு அடிபட்டா முதல்ல வர்றது நண்பன் சொன்னா நட்புக்கு ஈடான ஒரு சக்தி இந்த மண்ணில் இருக்க முடியுமா? அவர் சொன்னார், அப்பா எவ்வளவு பெரிய உறவு சார். ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க, பையன் பொய் சொல்லிட்டான். பொய் சொல்லிட்டான்னு அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப அப்பா போய் பையன்ட்ட என்ன தெரியுமா கேட்பாரு, டேய் அப்பாவை உன் ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சுக்க, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லுவார். என்ன காரணம் தெரியுமா? ஃப்ரெண்டுகிட்ட தான் பசங்க உண்மையா இருப்பாங்கன்றது உறவுகளுக்கே தெரியுறதுனாலதான் அப்பாவை ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சிட்டு பேசுறான்னு சொல்றாங்கன்னா நட்புடைய பவர் எதுக்கு சார் இருக்குது? நீங்க ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க, மதுரை கோபுரம் இருக்கு, மதுரையில மீனாட்சி அம்மன் கோபுரம் இருக்கு. நான்கு திசைகள்லையும் நான்கு கோபுரம் இருக்கு. ஐயா மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க மதுரையிலிருந்து வந்தவங்க.
மீனாட்சி அம்மன் கோயில்ல நான்கு கோபுரம் இருக்கு. மற்ற திசையில் இருக்கக்கூடிய கோபுரங்களை விட தெற்கு திசையில் இருக்கக்கூடிய கோபுரம் ஒரு அடி உயர்ந்திருக்கும். ஏன் தெரியுமா? மற்ற திசையில் வாழக்கூடிய மனிதர்களை விட தெற்கு திசையில் வாழக்கூடிய தமிழர்கள் பிறரை பண்பாட்டோடு நடத்தணும், தெரியாதவங்க வந்தாலும் விருந்து உபசரிப்பு செய்யணுங்கிற அந்த பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் ஒரு அடி உயர்ந்திருந்தார்கள் என்பதை சொல்லுவதற்கு அந்த உணர்வை கொடுத்தாங்கன்னு சொன்னா நல்ல விஷயம் இருக்கட்டும், வெள்ளம் வரட்டும், போராட்டம் வரட்டும், சமூக நீதி பிரச்சனையா இருக்கட்டும், களத்துக்கு எந்த சொந்தக்காரனும் சொந்தக்காரனும் வந்து நிப்பான்னு நினைக்கிறீங்களா? நண்பனும் நண்பனும் தான் சார் வந்து நிப்பான். ஒரு வெள்ளம் வந்தா கூட, சுனாமி வந்தா கூட ஊர்ல இருக்க சொந்தக்காரன் கேட்பான் போன் பண்ணி, இருக்கீங்களா, போயிட்டீங்களோன்னு நினைச்சோம் அப்படின்னு. ஆனா நண்பன் ஓடி வந்து அஞ்சோ பத்தோ பக்கத்து ஏரியா தெருவெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஓ ஏரியாவுல பிரச்சனையா நான் வந்து நிக்கிறேன்னு சொல்லக்கூடியது நட்பினுடைய பெருமை. நடுவர் அவர்களே, நீங்க பாருங்க சார், ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன் நானு. கவிதை, அழகான ஒரு கவிதை சொல்லுவாங்க. நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று நிஜம் இன்று நினைவு நாளை கனவு நினைவுகள் மாறலாம். நேற்று கருவறை இன்று வாழ்க்கை நாளை கல்லறை இருக்கும் இடம் மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு சொன்னா உறவையும் மகிழ்வையும் எங்களுக்கு என்னாலும் கொடுப்பது சொந்தங்களை காட்டிலும் நண்பர்கள் என்று சொல்லி நல்ல தீர்ப்பு வழங்குமாறு கேட்டு வாய்ப்பு தந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, நண்பர்களே என்ற அணி நிறைவு பெற்று விட்டது.
மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும்.
கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து முயூவ விளக்க உரை. அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும். அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தொட்டு மோந்து பார்த்த அளவில் அனிச்சப்பூ வாடும். நம் முகம் வேறுபட்டு பார்த்த அளவில் விருந்து வாடும். கலைஞர் விளக்க உரை. அனிச்சம் எனப்படும் பூ முகர்ந்தவுடன் வாடி விடக்கூடியது. அதுபோல் சற்று முகங்கோணி வரவேற்றாலே விருந்தினர் வாடிவிடுவர்.